உலக தமிழர்களுக்கு என் அன்பான வணக்கம். ஸோ இன்றைக்கி வந்து நம்ம ஒரு டிஃப்ரெண்டான ஏரியா போக போகிறோம். நான் ரெடி ஆகிட்டேன். China Town. ஸோ லண்டனில் வந்து சைனா டவுன் இருக்குது, நிறைய கண்ட்ரீஸில் இருக்குது, சிங்கப்பூரில் இருக்குது, யூஎஸில் இருக்குது. அதனால் நல்லாயிருக்கும். எல்லாத்துலேயும் வந்து எப்படி வந்து இந்தியன் ஷாப்ஸ்லாம் இருக்கும், இந்தியன் ஃபுட் ஐட்டம்ஸ்லாம் இந்தியான்ற லிட்டில் இந்தியா இல்லைன்னா தனியாக ஒரு பிளேஸில் கிடைக்குதோ, அதே மாதிரி வந்து சைனாவுடைய ஐட்டம்ஸ்லாம், அது மெயினாக வந்து சாப்பாடு தான், அது வந்து சைனா டவுனில் கிடைக்கும். ஸோ சைனா டவுனுக்கு போகலாம். பிக்கடிலி சர்க்கஸில் இருக்குது. ஸோ என் கூட வாங்க, சுற்றி காட்ட போகிறேன். கொஞ்சம் அப்படியே கடையெல்லாம் பார்த்துட்டு அப்படியே கொஞ்சம் என்னென்ன சாப்பாடெலாம் இருக்குது, அதெல்லாம் எப்படி சாப்பிட்ணும் அதெல்லாம் உங்களுக்கு காட்டுறேன். போகலாம் வாங்க.
ஸோ ட்ரெயினில் ஏறி கிளம்பியாச்சு. நல்லா நைட் டைம் தான். ஸோ நைட் டைம்லேயும் வந்து லண்டனில் வந்து நல்லா ஒரு அவுட்டிங் இருக்கும். இந்த மாதிரி நல்லா எஸ்பெஷலி இப்போ நல்லா ஃபுட்லாம் போய் சாப்பிட்டு வரலாம் நல்லா. ஸோ அதுக்காக நம்ம போகலாம். பட் ஆனால் பயங்கர குளிர் தான். ஆனால் அந்த குளிர் நல்லா ஃபுல்லாக நம்ம கவர் பண்ணிட்டு போனால் நம்ம வந்து போகலாம். அதனால் வெளியே ரொம்ப இருட்டாக இருக்குது, சீக்கிரமாகவே இருட்டாகிடும் இப்போல்லாம். அதனால் வெளியே ஒன்றும் உங்களுக்கு நான் காட்ட முடியாது. பட் நிறைய இன்னொரு நாளைக்கு டே டைமில் வந்து நான் ட்ரெயின் ஜேர்னி காட்டுறேன். இப்போ வந்து நாங்கள் நேராக போயிட்டுருக்கோம். பட் டைமில் பார்த்தீங்கன்னா வந்து இந்த டுவர்ட்ஸ் லண்டன் போகிறவங்க கம்மியாக தான் இருப்பாங்க. மார்னிங் டைமில் வந்து நல்லா கூட்டமாக இருக்கும் ட்ரெயின். ஸோ காலியாக தான் இருக்கும் லோக்கல் ட்ரெயின் இங்கே. அது மட்டும் இல்லாமல் வந்து நார்மலாக ட்ரெயின்குள்ளெலாம் வந்து இந்த மாதிரி டாய்லெட்ஸ் இருக்கும். ஸோ அதையும் காட்டுறேன் நான். இங்கே ஈஸியாக அந்த பேபி சேஞ்சிங் எல்லாமே கூட இருக்கும் இதில். ஸோ அவசரத்துக்கு யூஸ் பண்ணால் யாராவது யூஸ் பண்ணுவாங்க இங்கே. ட்ரெயின்லேருந்து ஏறியாச்சு, இறங்கியாச்சு. இப்போது இது மாதிரி டிக்கெட் இருக்கும், ஒன் டே ட்ராவல் எங்கன்னா ஏறி இறங்கிக்கலாம். ஸோ இப்போ நம்ம 5 மினிட்ஸில் அங்கேருந்து நடந்து வந்துட்டால் சைனா டவுனுக்கு வந்துடலாம். சைனா டவுனுக்கு வந்துட்டிங்கன்னா எப்படி தெரியும்னா வந்து மேலே பார்த்தீங்கன்னா வந்து இந்த மாதிரி அந்த அழகான அந்த லைட்ஸ்லாம் இருக்கும். நல்லா சைனீஸ் லைட்ஸ்ன்னு சொல்லுவாங்கள்ல, அது மாதிரி பறக்க விட்ற மாதிரி இருக்கும். அது மாதிரி பலூன் டைப்பில் இருக்கும். ஸோ இந்த மாதிரி டெக்கரேஷன்ஸ் ஃபுல்லாக இருக்கும் போது தெரியும். ஸோ அந்த ஏரியா தான் வந்து China Town. So China Town வந்து ஃபுல்லாக வந்து சைனீஸ் ரெஸ்டாரண்ட்ஸ் தான் மெயினாக இருக்கும். சில ஷாப்ஸ் இருக்கும், அப்புறமா கொஞ்சம் ஏதோ கிளினிக்ஸ் இருக்கும், அக்குபஞ்சர் அந்த மாதிரி சம்மந்தப்பட்டதும் இருக்கும். ஸோ எல்லாமே வந்து சைனா ரிலேட்டடாக தான் இருக்கும் இங்கே. ஸோ மெயினாக வந்து சாப்பிட்றதுக்காக வருவாங்க, டைம் பாஸ்க்காக தான் வருவாங்க எல்லோரும் இங்கே. நம்ம வந்து இந்தியன்ஸ் எல்லோரும் போய் இந்தியன் ரெஸ்டாரண்ட் நீங்கள் பார்த்துருப்பீங்க. நான் கூட சரவண பவன், வசந்த பவன் அந்த மாதிரி நம்மளுடைய ஷாப்ஸ்லாம் போய் சாப்பிட்டு ட்ரை பண்ணியிருக்கேன், டேஸ்ட் ஆஃப் இந்தியா எல்லாமே. ஸோ அந்த மாதிரி போகும்போது இங்கே வந்து மெயினாக சைனீஸ் பீப்புளெலாம் வந்து அவங்க ஃபுட் சாப்பிட்ணும் அப்படின்னு நினச்சாங்கன்னா வந்து லண்டனுக்கு தான் வரணும். ஸோ லண்டனுக்குள்ளே தான் வந்து நிறைய பேர் வருவாங்க. ஸோ பார்த்தீங்கன்னாவே தெரியும், ஓரளவுக்கு நான் மக்களையும் கவர் பண்ணியிருக்கேன், ஷாப்ஸும் கவர் பண்ணியிருக்கேன். இதுதான் மெயினாக வந்து என்ட்ரன்ஸில் கேட் மாதிரி ஒரு இருக்கும், சும்மா ஒரு ஆர்ச் மாதிரி வச்சுருப்பாங்க அவங்க சைனீஸ் சிம்பிள்லாம் போட்டு. ஸோ அதுதான் வந்து இங்கே ஒரு நிறைய பேர் பிக்சர்ஸ் எடுத்துக்கிறதுக்கான மெயின் பிளேஸாக இருக்கும். நல்லா கலர்ஃபுல்லாக இருக்கும் அந்த ஏரியா பார்த்தீங்கன்னா. ஸோ கொஞ்சம் கொச்ச கொச்சன்னு இருக்கும், கலகலன்னு இருக்கும் எல்லாமே. அது ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் தான். அதனால் நம்ம வந்து எப்பயாவது ஈவன் ஒர்க் டேயில் போனால் கூட, ஈவன் வீக் டேயில் போனீங்கன்னா கூட வந்து நல்லாவே கூட்டம் இருக்கும் இங்கே. வீக்கெண்ட்ஸ்லேயும் இருக்கும்.
எஸ்பெஷலி ஏதாவது சைனீஸ் ஃபெஸ்டிவல் ஏதாவது இருந்ததுன்னா அப்போ வந்து இன்னும் கொஞ்சம் பயங்கரமாக எக்ஸ்ட்ரா நிறைய இங்கே வந்து டெக்கரேஷன்ஸ் தான் ப்ரோக்ராம்ஸ்லாம் கூட நடக்கும். ஸோ இன்றைக்கி வந்து ஒரு நார்மல் டே தான். நான் வந்திருக்கிறது ஒரு ஃப்ரைடே ஈவினிங் வந்திருக்கேன். ஸோ இப்போ வந்து கொஞ்சம் எதாவது சாப்பிட்லாம் அப்படின்ட்டு வெளியே நல்லா குளிர்னால இங்கே சுட சுட எதாவது சாப்பிட்லான்ட்டு மெயினாக சைனீஸ் ஃபுட்லேயே எனக்கு ரொம்ப பிடிச்சது என்னென்னா வந்து நிறைய வந்து ஸ்டீம் பண்ணியிருப்பாங்க, ஆவியில் வேக வச்சு எடுத்திருப்பாங்க. ஸோ ஆவியில் வேக வச்சு எடுக்கிறதே கொஞ்சம் நல்லாயிருக்கும், அது கொஞ்சம் ஆரோக்கியமானது அப்படின்னு வேறு இருக்கும். ஏன்னா பொரிச்சதை விட. ஸோ பேன் ஃப்ரைடும் இருக்கும், பட் வந்து நிறைய ஸ்டீம் பண்ணதும் இருக்கும். ஸோ மெயினாக வந்து டம்ப்ளிங்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ டம்ப்ளிங்ஸ் எங்கே நல்லா கிடைக்குது அப்படின்னு பார்ப்போம். டம்ப்ளிங்ஸ்னு வந்து ஒரு மெயினாக மெலிசாக ஒரு ஸ்கின் மாதிரி போட்டு நம்ம கொழுக்கட்டையே கொஞ்சம் நல்லா மெலிசாக போட்ட மாதிரி இருக்கும். உள்ளே வந்து நான் ஸ்டஃபிங் வச்சுருப்பாங்க. ஸோ அந்த மாதிரி டம்ப்ளிங்ஸ் கடை, அது மாதிரி என்னென்ன கடையெல்லாம் இருக்குது அப்படின்னு பார்க்கலான்னு சொல்லிட்டு தான் ஃபஸ்ட்டு ஒரு ரவுண்டு போய் பார்க்கலாம் என்னென்ன இருக்குன்னு. நிறைய இடத்துல இந்த மாதிரி பஃபே கூட இருக்குது இது மாதிரி. ஸோ இந்த பஃபே பார்த்திங்கன்னா வந்துட்டு 10 பவுண்ட்ஸ் கிட்ட போட்டிருக்காங்க. ஸோ அந்த மாதிரி சில இடத்துல வந்து 6 பவுண்ட்ஸ் 7 பவுண்ட்ஸ் பஃபேலாம் கூட இருக்குது. ஸோ சில பேருக்கு அடிக்கடி வந்து சாப்பிட்றவங்க வந்து இந்த மாதிரி சீப்பான ஆப்ஷன்ஸும் சாப்பிட்லாம் நல்லா. ஸோ எல்லாமே டிஃப்ரெண்ட் வெரைட்டிஸ் நீங்கள் ட்ரை பண்ணி பார்த்துட்டு மொத்தமாக ஒரு 10 பவுண்ட்ஸ் 10.95 அந்த மாதிரி கட்டினா போதும். அது வந்து சீப்புன்னு சொல்ல முடியாது, பட் நல்லா ஒரு ஈவினிங்க்கு நல்ல ஒரு ஃபுட்டாக இருக்கும். டிஃப்ரெண்ட் வெரைட்டிஸ் ட்ரை பண்ணி பஃபேஸ் போகிறவங்களும் போகலாம். ஸோ அந்த ஆப்ஷன்ஸும் இருக்குது. நான் வந்து இங்கே நிறைய வாட்டி வந்திருக்கேன், ஒரு 4-5 வாட்டி வந்திருப்பேன் நான் இங்கே. ஸோ டிஃப்ரெண்ட் ஷாப்ஸ் நான் ட்ரை பண்ணி பார்த்துருக்கேன், நிறைய ரெஸ்டாரண்ட்ஸ் ட்ரை பண்ணி பார்த்துருக்கேன். அதனால் அதே இடத்துக்கு தான் போகாமல் இன்றைக்கி டிஃப்ரெண்ட்டாக வேறு பிளேஸ் போய் பார்க்கலாம் அப்படின்னு சொல்லி தான் ஒரு ஒரு கடையாக பார்த்துட்டு என்னென்ன ஆப்ஷன்ஸ் இருக்குது அப்படின்னு பார்த்துட்ருக்கேன். இப்போது சில இடத்துலையும் போர்ட்லேயே போட்டிருப்பாங்க எங்கே இருக்குன்ட்டு. சில இடத்துல என்ன பண்ணுறாங்கன்னா வந்து 5 PMக்கு மேலே டம்ப்ளிங்ஸ் இல்லை அப்படின்னு போட்டிருக்காங்க. ஸோ டம்ப்ளிங்ஸ் வேணும் எனக்கு, கொஞ்சம் சாப்பிட்லான் இருக்கேன். அதனால் அது ட்ரை பண்ணுறதுக்கு எந்த கடையில் இருக்குன்னு பார்த்துட்ருக்கேன். அது மட்டும் இல்லாமல் வந்து என்னென்ன பண்ணுறாங்க அப்படின்னும் போது ரோட்டில் இங்கே வந்து சம்டைம்ஸ் யூஸ்வலாக எல்லா லண்டன் ரோட்ஸ்லையுமே இந்த மாதிரி சில பேர் வந்து இந்த மாதிரி பாட்டு பாடி ஆக்சுவல் பாட்டு பாடுறாங்க, அதுக்கு அவங்களுக்கு யாராவது காசு போடுவாங்க. அந்த மாதிரி கொஞ்சம் அதெல்லாம் கூட இந்த மாதிரி மெயின் ஏரியாவில் நடக்கும், ரோட் சைடில் நடக்கும். ஸோ அப்படியே கொஞ்சம் ஊர் சுற்றலாம். அதனால் நைட் டைமில் மெயினாக இங்கே எல்லோரும் வருவாங்க. அப்படி இல்லைன்னா சில வந்து லன்ச் டைம்லேயும் சில இதெல்லாம் ஓப்பனாக இருக்குது. மெயினாக வந்து ஈவினிங்ஸ் தான் இருக்கும், இல்லைன்னா வீக்கெண்ட்ஸ் இருக்கும். ஃபேமிலியாகவும் நிறைய பேர் இங்கே வருவாங்க. இப்போ இல்லைனா ஆஃபீஸ் முடிச்சிட்டும் கூட வந்து டேரெக்டாக இங்கே வருவாங்க. ஸோ மேலே இங்கே பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி கிளாஸ் டோர்ஸில் அழகாக இந்த மாதிரி டக்ஸ்லாம் வந்து நல்லா தொங்க விட்டுருப்பாங்க, நல்லா ரோஸ்ட் பண்ணிவிட்டு. ஸோ அது ஒரு மெயின் அட்ராக்ஷன், நல்லா பார்க்குறதுக்கு நல்லாயிருக்கும். பீக்கிங் டக்குன்னு வாங்க, கொஞ்சம் நல்லா டேஸ்ட்டாகவும் தான் இருக்கும் அது. ஸோ இங்கே வந்து சிக்கன் டிஷ்ஷஸ் இருக்கும். சிக்கன் வந்து மெயினாக soup, hot and sour soup, sweet and sour soup, so அது இருக்கும். அப்புறமா வந்து கறி சிக்கன், சில குங்ஃபு சிக்கன், இது மாதிரிலாம் ஏதோ சைனீஸ் டிஷ்ஷஸ்லாம் கூட இருக்குது. கிறிஸ்பி டக் பேன் கேக், அது ஒரு மெயினான சைனீஸ் டிஷ். ஸோ அது வந்து எப்படி இருக்கும், அதை எப்படி சாப்பிட்றது, அதை வந்து நான் இந்த வீடியோவில் காட்டிருக்கேன். ஸோ நான் அதுக்கப்புறம் பார்ப்போம். ஸோ இந்த மாதிரி டக்கு வந்து ரோஸ்ட் பண்ண டக்கையும் வந்து அதில் உள்ள நம்ம வச்சு ஸ்டஃப் பண்ணி சாப்பிட்லாம். எல்லா டிஃப்ரெண்ட் டைப்ஸ் ஆஃப் குசின்ஸும் நம்ம வந்து ட்ரை பண்ணணும்னு நினைப்போம். ஒரே மாதிரி சாப்பாடு சாப்பிடக்கூடாது, கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக சாப்பிடணும்னு ட்ரை பண்ணணும். அது வந்து எனக்கு மெயினாக ஒரு இன்ட்ரெஸ்ட் இருக்குது. ஸோ நிறைய தமிழ் ஃபுட்டும் நான் சாப்பிடுவேன், நிறைய இங்கிலீஷ் ஃபுட்டும் சாப்பிடுவேன். ஸோ தமிழ் ஃபுட்டுக்கு ஈக்குவலாகவே ஆக்சுவலாக இப்போலாம் இங்கிலீஷ் ஃபுட்டும் நான் சாப்பிடுவேன். ஸோ நம்ம வந்து அது நமக்கு கொஞ்ச நாளில் நல்லா பிடிச்சிரும், ஈஸியாகவும் இருக்கும், பழகிரும் வேறு.
பட் அதே சமயத்தில் வந்து டிஃப்ரெண்ட் டைப்ஸாக ட்ரை பண்ணலாம். ஒரே மாதிரி போர் அடிக்கும்னா இந்த மாதிரி எப்போயாவது நாங்கள் வந்து இந்த மாதிரி சைனீஸ் வந்து ட்ரை பண்ணுவோம். சில டைமில் வந்து எனக்கு தாய் ரொம்ப பிடிக்கும். தாய் ஃபுட்டில் வந்து தாய் க்ரீன் கறி, தாய் ரெட் கறி அதெல்லாம் இருக்கும். அது ரொம்ப நல்லாயிருக்கும். ஸோ அந்த மாதிரி நமக்கு வந்து சான்ஸ் கிடைக்கும்போது நிறைய டிஃப்ரெண்ட் ஃபுட்ஸ் ட்ரை பண்ணலாம். ஸோ இங்கே பார்த்தீங்கன்னா வந்து இந்த மூட் ஃபார் தாய், இந்த மூட் ஃபார் தாய்னு ஒரு தாய் ஷாப் இருக்குது. ஸோ நல்லா ஹாட் பாட் டிஷ்ஷஸ் இருக்கும். மெயினாக எப்படின்னா வந்து ரெட் கறி இல்லைனா வந்து ஒரு ஜாஸ்மின் ரைஸ் கொடுத்துருவாங்க. கூடவே வந்து ஒரு க்ரீன் கறியோ ரெட் கறியோ அந்த மாதிரி ஒரு சாஸ் போட்டு நம்ம சாப்பிட்லாம். அது நல்லாயிருக்கும். இன்னொரு நாளைக்கு நான் இன்னொரு வீடியோவில் வந்து டீட்டெயிலாக அந்த தாய் ஃபுட்டு, அது ப்ரான் கிராக்கர்ஸ் அதெல்லாம் காட்டுறேன். ஸோ இப்போ வந்து ஜஸ்ட் பிக்சர்ஸ் மட்டும் தான் உங்களுக்கு காட்டுறேன். இந்த நான் ஏற்கனவே ஒரு வாட்டி வந்து என்னோடய ஃப்ரெண்ட்ஸோடு நான் ஒரு வீடியோ டூர் போயிருந்தேன். அந்த டைமில் வந்து நாங்கள் ஒரு தாய் ரெஸ்டாரண்ட் போய் சாப்பிட்டோம். அது என்னுடைய இன்னொரு வீடியோஸில் இருக்கும். நீங்கள் இல்லைன்னா வந்து நான் இன்னொரு வாட்டி காட்டுறேன், உங்களுக்கு டீட்டெயிலாக பார்க்கலாம். இன்றைக்கி வந்து மெயினாக சைனீஸ் ஃபுட் தான் வந்து நம்ம ஃபோக்கஸ் பண்ண போகிறோம். ஸோ நிறைய கடைங்க இருக்குது. இது ஒரு ஜாப்பனீஸ் ரெஸ்டாரண்ட் கூட இந்த இடத்துல இருக்குது. இங்கே பார்த்தீங்கன்னா வந்துட்டு கிறிஸ்பி டக்கு தனியாக அந்த கடையில் இருக்குது. இங்கே ஒரு கிளினிக் இருக்குது. மெயினாக அந்த க்ரௌடு அந்த இது அந்த அதனால் வந்து இந்த டைமில் வருவாங்க. ஸோ இங்கே போர்டு பார்த்தீங்கன்னா செக் பண்ணிட்டு போகலாம். நம்ம டிம்சம் அப்படின்னு போட்டிருக்கோம். டம்ப்ளிங்க்கு பதிலாக டிம்சம், அது வந்து டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். டிம்சமில் வந்து நிறைய ஸ்டஃபிங் பண்ணியிருப்பாங்க. அப்புறம் சட்டே சிக்கன் சொல்லிட்டு இந்த பீனட் பட்டர் வச்சு நல்லா சிக்கன் போட்டிருப்பாங்க. ஸோ இங்கே போர்டு பார்த்தீங்கன்னா வந்து HSBC வந்து நல்லா இதில் சைனீஸில் எழுதியிருக்காங்க. ஸோ வேறு சைனீஸ் ஃபுட் என்னென்ன பார்த்தீங்கன்னா வந்து சைனீஸ் ஃப்ரைட் ரைஸ் சொல்லுவோம். ஆக்சுவலாக இந்தியாவில் வந்து சைனீஸ் ஃப்ரைட் ரைஸ்ன்னு சொல்கிறது வந்து கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். அந்த ஃப்ரைட் ரைஸ் வந்து கொஞ்சம் இந்தியன் மாடலில் இருக்கும். அதனால் வந்து அது இண்டோ சைனீஸ் சொல்லலாம். அந்த மாதிரி சைனீஸ் ஃப்ரைட் ரைஸ் வந்து இங்கே கிடைக்காது. இங்கே வந்து ரொம்ப சைனாவில் கிடைக்கிற மாதிரியான ஒரு ஃப்ரைட் ரைஸ். ஸோ அது கொஞ்சம் டிஃப்ரெண்ட் டேஸ்ட்டாக தான் இருக்கும். இங்கே கூட வந்து சூப்ஸ், அப்புறமா ஸ்ப்ரிங் ரோல்ஸ், அதுவும் ஒரு மெயின் ஃபுட். ஸோ இங்கே பார்த்தீங்கன்னா ஒரு சைனீஸ் ஷாப் இருந்துச்சு. ஸோ அதில் வந்து நிறைய கடையெல்லாம் இருந்துச்சு. முக்கியமாக ஒரு பிஸ்கெட் நான் சின்ன வயசில் பார்த்துருக்கேன், அம்ஜி கரையில் ஐயப்பா ஸ்டோர் இப்போ கூட இருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ அங்கே வந்து இந்த மாதிரியான குட்டி குட்டி பிஸ்கெட்ஸ் மேலே ஒரு கலர் கலராக க்ரீம் போட்டிருக்கோம். அது பழைய நினைவுகள்லாம் வந்துச்சு. அதை பார்க்கும்போது ரொம்ப நல்லா இருந்துச்சு. ஸோ இப்படி டோர் வழியாக தான் உங்களுக்கு காட்டுறேன். என்னென்ன இருக்குன்னா மெயினாக நல்லா சைனீஸ் டீ அதான் இங்கே இருக்கும். So Chinese tea different types இருக்கும். அதனால் வந்து எதாவது வாங்கணும் ஸ்பெஷலானா இங்கே வந்து வாங்கலாம். சைனீஸ் டீயும் வந்து மெயினாக இந்த எல்லா ரெஸ்டாரண்ட்ஸ்லையும் சர்வ் பண்ணுவாங்க. ஸோ நம்ம அதையும் பார்க்கலாம் ஹோட்டலில். ஸோ நான் எப்படி எப்படி சுற்றி பார்த்து கடைசியாக ஒரு ரெஸ்டாரண்ட் செலக்ட் பண்ணியிருக்கேன். ஸோ இந்த ரெஸ்டாரண்ட்டை பார்க்க கொஞ்சம் நல்லாயிருக்கு. இங்கே போய் ட்ரை பண்ணலான்னு இருக்கேன் நான். ப்ளம் வேலி அது பேர் போட்டிருக்காங்க. ஸோ இங்கே வந்து ஹோல் டே வந்து இந்த மாதிரி டிம்சம்ஸ்லாம் ட்ரை இருக்குன்ட்டு. ஸோ ஃபஸ்ட்டு கொஞ்சம் ஒரு சாஃப்ட் ட்ரிங்க்கு ஆர்டர் பண்ணிவிட்டு அதை விட வந்து நம்ம ட்ரை பண்ணலாம். ஜிஞ்சர் ஏல் அது குடிச்சினே வந்து நான் சைனீஸ் ஃபுட் சாப்பிட போகிறேன் இன்றைக்கி. ஆனந்த் வந்து டயட் கோக் குடிக்க போகிறாரு. ஸோ ஃபுட்டுக்காக வெயிட் பண்ணிகிட்ருக்கோம். ஸோ பேச போகிறோம். அதனால் கொஞ்ச நேரம் பேசிட்டு வெயிட் பண்ணிகிட்டு இருந்தோடனே சுட சுட சாப்பாடு உடனே வந்து சீக்கிரமாகவே வந்துடுச்சு. சீக்கிரமாகவே இங்கே சாப்பாடெலாம் கொண்டு வந்துடுவாங்க ஆர்டர் பண்ண உடனே. அதான் ஒரு ஸ்பெஷாலிட்டி வேறு. ஸோ ஸ்ப்ரிங் ரோல்ஸ் அதுவும் கொஞ்சம் நல்லா இருந்துச்சு. நல்லா டிப் பண்ணி சாப்பிட்லாம். ஆஸ் யூஸ்வல் நல்லா கிறிஸ்பியாக உள்ள நல்லா வெஜிடபிள் ஸ்டஃபிங் இருக்கும். ஸோ இது வந்து வெஜிடபிள் ஸ்ப்ரிங் ரோல்ஸ் தான் வாங்கணும். அது கூட பார்த்திங்கன்னா இந்த ப்ரான் டிம்சம்ஸ். ஸோ ரொம்ப நல்லாயிருக்கு. இது வந்து எப்படி இருக்குன்னா வந்து இப்போலாம் சாஃப்டாக கொஞ்சம் பார்க்கறதுக்கு கொஞ்சம் வழுவழு அப்படின்னு இருக்கும். அப்படியே ஒன்றா எடுத்து அப்படியே ஒரு ஸ்பூனில் போட்டுக்கலாம். மீனா கட் பண்ணால் கூட சிலதெல்லாம் வந்து ஜூஸ்லாம் கூட உள்ளே இருக்கும். ஸோ அப்படியே முழுசாக நல்லா சூடாக, ரொம்ப சூடாக இல்லாமல் இருந்தால் அப்படியே நம்ம முழுசாக சாப்பிட முடிஞ்சால் நல்லாயிருக்கும், டேஸ்ட்டாக இருக்கும். ஸோ அப்படியே போட்டுக்கலாம். ஸோ இது வந்து எப்படின்னா வந்து யூஸ்வலாகவே வந்து இந்த மாதிரி ஒரு பேஸ்கெட்டில் தான் வந்து சர்வ் பண்ணுவாங்க. ஏன்னா சுட சுட இருக்கணும்னு சொல்லிட்டு அந்த மாதிரி பேஸ்கெட்டில் தான் நம்ம சைனீஸ் ஃபுட் வந்து சர்வ் பண்ணுவாங்க எப்பவுமே. அந்த பேன் கேக்ஸ்னாலும் சரி, டம்ப்ளிங்ஸ்னாலும் சரி, இதை வந்து நம்ம அவங்க ஸ்டீம் பண்ணி எடுத்துகிட்டு வருவாங்க. அந்த அதுலேயே வச்சு அப்படியே வந்து இந்த மாதிரி சர்வ் பண்ணுவாங்க இந்த பேஸ்கெட்ஸில். இது வந்து வெஜிடேரியன் ஒன்று. ஸோ வெஜிடபிள் டிம்சம் அப்படின்னு ஒன்று ட்ரை பண்ணோம். மேலே இருக்கிறது பார்த்திங்கன்னா வந்து அந்த கேபேஜ், பர்பிள் கேபேஜ் வந்து சைனீஸ் ஃபுட்டில் நிறைய யூஸ் பண்ணுவாங்க. ஸோ அதை யூஸ் பண்ணி மேலே ஒரு ஸ்டஃபிங் பண்ணி அதுக்குள்ளே வந்து வெஜிடபிள்ஸ் போட்டிருக்காங்க. பட் இதுவும் ஓகே தான் இருந்துச்சு. பட் என்னுடைய மெயினாக பிடிச்சது வந்து ப்ரான் டிம்சம்ஸ் தான். பட் வெஜிடபிள் டிம்சம்ஸும் வந்து நீங்கள் ட்ரை பண்ணலாம். நெக்ஸ்ட் நம்மளோட மெயின் ஃபுட் வந்துச்சு. இதான் வந்து crispy duck pan cake. So ஒரு ஃபஸ்ட்டு வந்து இந்த மாதிரி பேன் கேக் மெலிசாக இருக்கும். அது கூடவே இந்த மாதிரி கிறிஸ்பி டக்கு கொடுத்துருப்பாங்க. கூட வந்து ப்ளம் சாஸ் கொடுத்துருப்பாங்க. அது கூட வந்து கொஞ்சம் குக்கும்பர், அது கூடவே ஸ்ப்ரிங் ஆனியன்ஸ் அதையும் கொடுத்துருப்பாங்க. ஃபஸ்ட்டு ஒரு ஷீட்டை போட்டு அது சாப்பிட்றதே ஒரு கலை. அதனால் வந்து அந்த ப்ளம் சாஸை மேலே இப்படி நல்லா தடவிடணும் ஃபஸ்ட்டு. ஸோ இந்த கிறிஸ்பி டக் பேன் கேக்கு இந்த மாதிரி தான் சாப்பிட்ணும். அதனால் அதுக்குன்னு ஒரு ப்ரொசீஜர் இருக்குது. ஸோ ஃபஸ்ட்டு அந்த பேன் கேக்கை எடுத்து அது மேலே இந்த சாஸை தேய்ச்சி அதுக்கு மேலே வந்து நம்மளுடைய ஸ்ப்ரிங் ஆனியன்ஸ், குக்கும்பர் இவ்வளோ வேணால் வச்சுக்கலாம். இது வந்து ஃபஸ்ட்டு வந்து ரொம்ப நல்லா நிறைய பண்ணி காட்டுறேன் ஸ்டஃபிங்கோட. பட் கொஞ்சம் அடுத்தது கொஞ்சம் குட்டி கம்மி ஸ்டஃபிங்காக பண்ணிக்கலாம். அப்போ தான் ஈஸியாக உங்களுக்கு வந்து ரோல் பண்ணுறதுக்கு நல்லாயிருக்கும். பட் இது ஜஸ்ட் உங்களுக்கு காட்டுறேன். ஸோ இந்த மாதிரியும் பண்ணலாம். நல்லா ரோல் பண்ணி ஒரே ஒரு ரோல் அது மாதிரியும் சாப்பிட்லாம். ஸோ நல்லா டைட்டாக ரோல் பண்ணிவிட்டு அப்புறம் அப்படியே கடிச்சு சாப்பிட வேண்டியது. அந்த டேஸ்ட் ஒன்றா சேர்ந்து வரும். அந்த சாஸோட, அந்த சிக்கனோட, அந்த வெஜிடபிள்ஸோட சாப்பிடும் போது நல்லாயிருக்கும். ஸோ அப்படி தான் பண்ணலாம். ஸோ இப்போ நோட் பண்ண போகிறோம் பாருங்கள். ஸோ கொஞ்சமாக வச்சுருக்கேன். ஸோ கொஞ்சமாக கொஞ்சோண்டு இதை போட்டுட்டு நல்லா மெலிசாக ரோல் பண்ணணும். வந்து ரெண்டு சைடும் நம்ம வந்து மூடிட்டு நல்லா ஹோல்ட் பண்ணி ஈஸியாக சாப்பிட்றதுக்கு வசதியாக இருக்கும். ஸோ இப்போ வந்து நல்லா தின்னாக திக்காக அப்படியே வந்து ரோல் பண்ணிவிட்டு நல்லா ஹோல்ட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா மேலேயும் ஃபோல்ட் பண்ணிவிட்டு எல்லாம் ரைமிங்காக வருது. ஸோ மொத்தமாக வந்து கடிச்சு சாப்பிட்லாம். இது கூட வந்து நல்ல ஒரு சூடான சைனீஸ் டீ சாப்பிட்டா ரொம்ப சூப்பராக இருக்கும். ஸோ சைனீஸ் டீயும் நாங்கள் வந்து ஊற்றி குடிச்சிருந்தோம்.
ஸோ டீயோடு நல்லா ஃபினிஷ் பண்ணியாச்சு. நல்லா சூப்பராக சாப்பிட்டாச்சு. டிஃப்ரெண்ட்டான ஃபுட் நல்லா இருந்துச்சு. இது தவிர நீங்கள் வேறு என்னென்ன ட்ரை பண்ணலாம் வந்து பட்டாய் நூடுல்ஸ் இருக்கும், இல்லைனா வந்து பக்சாய் போட்டு அந்த மாதிரியான சாலட் இருக்கும், அப்படி இல்லைன்னா வந்து சட்டை சிக்கன் இருக்கும், நூடுல்ஸ் நிறைய டிஃப்ரெண்ட் டைப்ஸ் இருக்கும், சூப் வெரைட்டிஸ் இருக்கும். ஸோ இதெல்லாமே நீங்கள் ட்ரை பண்ணி பார்க்கலாம். இது ஒரு வேளை நீங்கள் வந்து லண்டனில் இருந்தீங்கன்னா பிக்கடிலி சர்க்கஸ் ஸ்டேஷனில் இறங்குனீங்கன்னா ஒரு 5 மினிட்ஸ் வாக்கில் வந்து சைனா டவுன் போகலாம். ஒரு டிஃப்ரெண்ட்டான ஈவினிங் வந்து ஸ்பெண்ட் பண்ணலாம். நல்லாயிருக்கும், சேஞ்சாக இருக்கும். ஸோ அப்படி தான் வந்து நாங்கள் பண்ணோம். இதை உங்களோட ஷேர் பண்ணதில் வந்து சந்தோஷம். ஸோ இப்படி வந்து நாங்கள் திரும்பி வந்தாச்சு.
ஸோ இந்த வீடியோ உங்கள் எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். அடுத்த வீடியோவில் சீக்கிரமாகவே பார்க்கலாம். பாய்.